Praise the Lord. பரலோகம் எப்படி இருக்கும்? அப்போஸ்தலனாகிய யோவான் வெளிப்படுத்தல் 4வது அதிகாரத்தில் பரலோகத்தை குறித்து எழுதி வைத்துள்ளார். பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டு அதன் முன்னே எக்காள சத்தம் ஒன்று யோவானை நோக்கி, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது. உடனே ஆவிக்குள்ளானார். அதன் பின்பு வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார். சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் சர்வத்தையும் சிருஷ்டித்த சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவன். ஏசாயா தீர்க்கதரிசி 6வது அதிகாரத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தில் வீற்றிருக்க கண்டேன், அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது என்றும், சேராபீன்கள் தங்கள் 2 செட்டைகளால் தன் முகத்தை மூடி, 2 செட்டைகளால் கால்களை மூடி, 2 செட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று ஓயாது துதித்து கொண்டிருப்பதை குறித்து எழுதியுள்ளார். அவர் பார்வைக்கு வச்சிரக்கல்லுக்கும் பதுமராகத்துக்கும் ஒப்பாயிருந்தார். நம் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாய் இருக்கிறார். அவர் இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். வெளிப்படுத்தல் 15:4. தேவரீர் ஒருவரே பரிசுத்தர், எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்ளுவார்கள். தேவன் நீதியாய் நியாயம் தீர்க்கிற நியாயாதிபதி, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்பவர். அந்த சிங்காசனத்தை சுற்றி ஒரு வானவில் இருந்தது. அது பார்வைக்கு இந்த வானவில் மரகதம் போல் தோன்றிற்று. வானவில் பழைய ஏற்பாட்டில் ஆதியாகமம் 9வது அதிகாரம் 12வது வசனத்திலிருந்து தேவன் நோவாவுக்கும் அவருக்கும் இடையே உண்டான நித்திய உடன்படிக்கையின் அடையாளமாக இந்த வானவில் மேகத்தில் வைக்கப்பட்டது. அது பூமிக்கும் தேவனுக்கும் உண்டான உடன்படிக்கையின் அடையாளமாகவும் இருக்கும். தேவன் எப்பொழுதெல்லாம் மேகத்தை வருவிப்பாரோ அப்பொழுதெல்லாம் அந்த வானவில் மேகத்தில் தோன்றும். அந்த சிங்காசனத்தை சூழ 24 சிங்காசனங்கள் இருந்தன. 24 மூப்பர்கள் வெண்வஸ்திரம் தரித்து தங்கள் சிரசுகளில் பொன்முடி சூடி அந்த சிங்காசனங்களின் மேல் உட்கார்ந்திருந்தார்கள். இந்த 24 மூப்பர்களும் 12 பேர் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எனவும் 12 பேர் புதிய ஏற்பாட்டு அப்போஸ்தலர்கள் என்றும் கருதப்படுகிறது. அந்த சிங்காசனத்திலிருந்து மின்னல்களும் இடி முழக்கங்களும் சத்தங்களும் புறப்பட்டன. தேவனுடைய 7 ஆவிகளாகிய 7 அக்கினி தீபங்கள் சிங்காசனத்திற்கு முன்பாக எரிந்து கொண்டிருந்தன. அந்த சிங்காசனத்திற்கு முன்பாக பரிசுத்த ஆவியின் 7 வரங்களை குறித்து ஏசாயா 11:1-2 வசனங்களில், ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பிச் செழிக்கும். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையும் பெலனையும் அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் தங்கியிருப்பார் என்று காண்கிறோம். பளிங்கு கொப்பான கண்ணாடி கடல் இருந்தது. அன்பான தேவ ஜனமே, இந்த கண்ணாடி கடல் முன்னாடி நிற்கிறவங்க யார் தெரியுமா? மிருகத்திற்கும் அதன் சொரூபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்தின் இலக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயம் கொண்டவர்கள் தேவ சுரமண்டலங்களை பிடித்து கொண்டு அந்த கண்ணாடி கடல் அருகே நிற்பார்கள். அந்த சிங்காசனத்தின் மத்தியிலும் அந்த சிங்காசனத்தை சுற்றிலும் நான்கு ஜீவன்கள் இருந்தன. அவைகள் முன்புறத்திலும் பின்புறத்திலும் கண்களால் நிறைந்திருந்தன. வெளிப்படுத்தல் 4:7 சொல்லப்பட்டதான நான்கு ஜீவன்களில் முதலாவது ஜீவன் வலிமை தைரியத்தை வெளிப்படுத்தும் சிங்கத்தை போன்றது. இரண்டாவது ஜீவன் ஆக்ஸ், அதாவது எருது. இது சேவை, தியாகம், வலிமையை குறிக்கிறது. மூன்றாவது ஜீவன் மனித முகம் கொண்டது, அதாவது மனிதனை போன்ற உயிரினம், மனித நேயத்தையும் புத்திசாலித்தனத்தையும் குறிக்கிறது. நான்காவது ஜீவனாகிய கழுகு ஆவியினாலே உயர எழும்புவதை குறிக்கிறது. தானியேல் 7வது அதிகாரத்தில் தானியேல் கண்ட தரிசனத்தில் சிங்கம் பாபிலோனிய பேரரசையும், பறவைகளுக்கெல்லாம் ராஜாவாகிய கழுகு நேபுகாத்நேச்சாரையும், கரடி மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தையும், சிறுத்தை கிரேக்க பேரரசையும், இந்த பயங்கரமான மிருகம் ரோம பேரரசையும், 10 கொம்புகள் யூரோப்பியன் யூனியனையும், அதிலிருந்து எழும்புகிறதான உன்னதமானவருக்கு விரோதமாக வார்த்தைகளை பேசி பரிசுத்தவான்களை ஒடுக்குகிறதான அந்தி கிறிஸ்துவை மகத்துவமும் உன்னதமானவர் அழித்து தம்முடைய நித்திய ராஜ்யத்தை நிலைநிறுத்துவார். அல்லேலுயா. சர்வ சிருஷ்டியும் இந்த 24 மூப்பர்களும் ஓயாமல் கர்த்தரை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று தொழுது கொண்டிருக்கிறார்கள். தேவரீர் மகிமையும் கனத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்கிறதற்கு பாத்திரராய் இருக்கிறீர், நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர் என்று அவரை ஓயாமல் முகம் குப்புற விழுந்து துதிக்கிறார்கள். நாமும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் பரிசுத்த அலங்காரத்தோடும் தேவனை தொழுது கொள்ளுவோம். நாம் இருக்கும் குடும்பங்கள், நாம் இருக்கும் சபைகளில் எந்தவித குழப்பமும் குறையும் எந்தவித அரசியலும் பண்ணாமல், ஒருவரை ஒருவர் தாக்கி வேதனைப்படுத்தாமல் நாம் கர்த்தரை துதிப்போம். இந்த உலகத்திலேயே நாம் பரலோகத்தை அனுபவிப்போம். தேவனாய கர்த்தரை முகமுகமாய் சந்திக்க ஆயத்தப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.